ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. 22/2/2024 வியாழக்கிழமை, மாசி 10 ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி. மனதளவில் தெளிவு ஏற்படும். குடும்பத்தில் ஆதரவு அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் மதிப்பு உயரும். வியாபாரத்தில் சரிவை சரி செய்வதற்கான சூழல்கள் உருவாகும். வாக்குறுதிகள் அளிப்பதில் கவனம் வேண்டும். தவறிய சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி ஆதரவு உண்டாகும். பரணி மதிப்பு உயரும். கிருத்திகை கவனம் வேண்டும். ரிஷபராசி அன்பர்களுக்கு விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். பெற்றோர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வியாபார இடமாற்ற முயற்சிகள் கைகூடும். உத்தியோகப் பணிகளில் துரிதம் உண்டாகும். சமூக பணிகளில் மதிப்பு உயரும். புதுவிதமான அணிகலன்கள் சேர்க்கை ஏற்படும். இன்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு. கிருத்திகை ஆர்வம் ஏற்படும். ரோகிணி முயற்சிகள் கைகூடும். மிருகசிரீட்சம் மதிப்பு உயரும். மிதுனராசி அன்பர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். வியாபார வியூகங்களை புரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் மதிப்பு உயரும். சூழ்நிலைகளை அறிந்து திறமைகளை வெளிப்படுத்துவது நல்லது. குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் ஏற்படும். நட்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீட்சம் புரிதல்கள் ஏற்படும். திருவாதிரை திறமைகள் வெளிப்படும். புனர்பூசம் சாதகமான நாள். கடகராசி அன்பர்களுக்கு உறவுகளுக்குள் அனுசரித்து செல்லவும். வாகனங்களால் சில விரயங்கள் ஏற்படும். அரசு காரியங்களில் பொறுமை வேண்டும். தோற்றப்பொலிவு பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். வித்தியாசமான கனவுகளால் குழப்பங்கள் ஏற்படும். வேலையாட்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். மேலதிகாரிகளிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் அனுசரித்து செல்லவும். பூசம் எண்ணங்கள் அதிகரிக்கும். ஆயில்யம் வாதங்களை தவிர்க்கவும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு ஆடம்பரமான விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். இனம் புரியாத சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். குடும்ப பெரியவர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வியாபாரத்தில் திடீர் விரயங்கள் உண்டாகும். பணிகளில் விவேகத்துடன் செயல்படவும். ஜெயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மகம் ஆர்வம் உண்டாகும். பூரம் குழப்பங்கள் ஏற்படும். உத்திரம் விரயங்கள் உண்டாகும். கன்னிராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். தம்பதிகளுக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு ஏற்படும். நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை உருவாக்கும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகளால் லாபம் அதிகரிக்கும். சமூக பணிகளில் ஆதரவு ஏற்படும். பணியில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். களிப்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் கவலைகள் குறையும். ஹஸ்தம் மதிப்பு ஏற்படும். சித்திரை லாபம் உருவாகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தந்தை வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். வியாபாரத்தில் சில மாற்றமான தருணங்கள் உருவாகும். பூர்வீக சொத்துக்களில் அலைச்சல்கள் உண்டாகும். கற்றல் திறனில் மேன்மை ஏற்படும். அறப்பணி விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் உருவாகும். பரிசு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள். சித்திரை எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சுவாதி மாற்றமான நாள். விசாகம் ஆர்வம் உண்டாகும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு மனதளவில் புதிய நம்பிக்கை உருவாகும். செலவுகளை சமாளிப்பதற்கான சூழல்கள் அமையும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செயல்படவும். வியாபாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். இழுபறியான சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். வெளிநாட்டு பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆராய்ச்சி வழி கல்வியில் முன்னேற்றம் உருவாகும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். விசாகம் தன்னம்பிக்கை ஏற்படும். அனுஷம் அனுபவம் கிடைக்கும். கேட்டை முன்னேற்றம் உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறு சிறு விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் உண்டாகும். புதிய நபர்களிடம் விழிப்புணர்வு வேண்டும். இனம் புரியாத சிந்தனைகளால் ஒருவிதமான சோர்வுகள் உருவாகும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் எதிர்பாராத சில திருப்பங்கள் ஏற்படும்.
சஞ்சலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் விமர்சனங்கள் நீங்கும். பூராடம் சோர்வுகள் உண்டாகும். உத்ராடம் திருப்பங்கள் ஏற்படும். மகர ராசி அன்பர்களுக்கு மனதளவில் புதிய சிந்தனைகள் உண்டாகும். எதிர்காலம் சார்ந்த முதலீடுகளை மேற்கொள்வீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு பெருகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். நீண்டகால பிரச்சனைகள் ஓரளவு குறையும். உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை. உத்ராடம் முதலீடுகளை மேற்கொள்வீர்கள். திருவோணம் லாபம் அதிகரிக்கும். அவிட்டம் பிரச்சனைகள் குறையும். கும்பராசி அன்பர்களுக்கு உறவினர்களுடன் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். முயற்சிக்கேற்ப புதிய வேலைகள் சாதகமாக அமையும். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். விவசாய பணிகளில் பொறுமை வேண்டும். பங்குதாரர்களின் அனுசரித்து செல்வது நல்லது. அரசு வழியில் ஆதாயம் ஏற்படும். நெருக்கமானவர்களின் மூலம் ஒத்துழைப்பு ஏற்படும். பிரீதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீலம். அவிட்டம் வேலைகள் சாதகமாக அமையும். சதயம் பொறுமை வேண்டும். பூரட்டாதி ஒத்துழைப்பு ஏற்படும். மீனராசி அன்பர்களுக்கு பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். பாகப்பிரிவினை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். கலை பணிகளில் ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் சில திருப்பங்கள் உருவாகும். உயர் அதிகாரிகள் பற்றிய சிந்தனைகளில் தெளிவு வேண்டும். முயற்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். பூரட்டாதி அனுபவம் வெளிப்படும். உத்திரட்டாதி பிரச்சனைகள் நீங்கும். ரேவதி புரிதல்கள் ஏற்படும்.